Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Tamil Janam குடும்பத்தினருக்கு வணக்கம். என் தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வழிகாட்டும் பலகை இருக்கு. இந்த பலகையில் முதல் வரிசையில் ஹிந்தியில், இரண்டாவது வரிசையில் ஆங்கிலம், மூன்றாவது வரிசையில் தமிழ் எழுதியிருக்கு. என்னது ஹிந்தியா, நான் ஏதோ வரேன் அப்படின்னு சொல்லி யாரும் கருப்பு கலர் பெயிண்ட் எல்லாம் எடுத்துட்டு வந்து நான் ஹிந்தி அழிக்க போறேன்னு வந்துடாதீங்க. ஏன்னா நான் இப்போ இருக்கக்கூடியது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடியினுடைய பாராளுமன்ற தொகுதியாக இருக்கக்கூடிய வாரணாசியில். வாரணாசி அப்படிங்கிறது ஹிந்து மதத்துக்கு எவ்வளவு முக்கியமான ஒரு தலம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்காக பல தரப்புப்பட்ட பக்தர்கள் வந்து நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து இங்கே வரக்கூடிய காட்சி நம்மளால பார்க்க முடியுது. தமிழர்களும் பெரிய அளவுக்கு பெரிய எண்ணிக்கையில வாரணாசியில வரக்கூடிய விஷயமும் நம்மளால பார்க்க முடியுது. அப்படி வரக்கூடிய தமிழர்களுக்கு சரியான வழிகாட்டுதல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தமிழ்லையும் இங்க பல இடத்துல பேர் பலகை வைக்கப்பட்டிருக்கு. தமிழ் மட்டும் கிடையாது, பல மொழிகள்ல கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான பதினெட்டு மொழிகள்ல பல்வேறு பகுதிகளில் இதற்கான பேர் பலகை வைக்கப்பட்டிருக்கு. நீங்க கோவில் பக்கம் போறீங்க அப்படின்னா கோவிலை நெருங்க நெருங்க இதனுடைய ஆதிக்கமும் அதிகமாகும். பல மொழிகளை வந்து அங்க வந்து பேர் பலகைகளை இந்த அரசு பயன்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது நம்ம வந்து உத்து பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ சமீபத்துல நம்ம பார்த்தோம், பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பீகார் தேர்தல் பிரச்சாரத்துல பேசும்போது தமிழகத்துல சில அரசியல்வாதிகள் வட இந்திய மக்களை, குறிப்பாக பீகார் மக்களை எவ்வளவு கொச்சையாக பேசுறாங்க அப்படின்னு அவர் வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தார். உடனே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நாங்களாம் எப்போ அப்படி பேசணும் அப்படின்னு கேட்டாங்க. ஆனா நமக்கு தெரியும், சிறிது வாரங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டுல ஹிந்தியை தடை செய்ய போறோம் அப்படின்னு ஒரு செய்தி கூட நம்ம பார்த்தோம். அப்படி தமிழர்களை இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற பகுதி மக்களிடமிருந்து பிரிக்கக்கூடிய ஒரு பணியை தமிழக அரசியல்வாதிகள் சில பேர் பண்ணிட்டு இருக்கும்போது, அதை தமிழர்களை இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற பகுதி மக்களுடன் இணைக்கக்கூடிய ஒரு பணியை இங்க இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச அரசு Yogi Aadhithyanath தலைமையில செய்துட்டு இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நம்ம இங்க Tamil Janam குழு எதுக்கு காசி வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, நேற்று இங்கு ஒரு சத்திரமானது நகரத்தார் சமுதாயத்தின் முயற்சியில கட்டப்பட்டிருக்கு. அதன் திறப்பு விழாவிற்கு நம்மளுடைய துணை ஜனாதிபதி அவர்களும் உத்தரப்பிரதேச முதலமைச்சரும் வந்திருந்தார். ஸோ அந்த நிகழ்ச்சியை கவர் பண்றதுக்காக வந்திருந்தோம். அப்பதான் தெரிஞ்சது, அந்த சத்திரம் கட்டப்பட்ட இடம் கூட பல ஆண்டுகள் இங்க இருக்கக்கூடிய சில அரசியல்வாதிகள் ஆக்கிரமித்து வைத்திருந்தார்கள். இங்க இருக்கக்கூடிய மக்கள் அதை ஆக்கிரமித்து வைத்திருந்தார்கள். அது தமிழர்களுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு தெரிந்தவுடன் அந்த வாக்கு வங்கியை கூட கவலைப்படாம, அதாவது அவங்க அவங்கள வந்து அங்கிருந்து அகற்றினா எந்த விதமான அரசியல் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காம அந்த இடம் தமிழக மக்களது, அது தமிழக மக்களிடமே ஒப்படைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பெரிய முயற்சி Yogi Aadhithyanath தலைமையில் இங்கே நடந்தது. அதன் ஒரு விளைவாக இன்று பத்து மாடி கட்டிடம் நூத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட அறைகளுடன் அங்கே கட்டப்பட்டு வருது.
அது கட்டி முடி முடித்தவுடன் விரைவில் தமிழர்களுக்கு குறைந்த விலையில இங்க காசியில வந்து தங்கி சாமி தரிசனம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும் அங்க ஏற்பாடு செய்யப்படுது. இப்படி மொழியை வைத்து மட்டும் அரசியல் செய்யக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும். ஏன்னா மொழியை வைத்து அரசியல் செய்யக்கூடிய சுயநலவாத அரசியல்வாதிகளுக்கு உத்தரப்பிரதேஷ் ஒரு பாடமாக இருக்க வேண்டும். ஏன்னா இங்க மொழியை தூக்கி ஓரமாக வைத்து மனிதாபிமான அடிப்படையில், சமூக நீதி அடிப்படையில் அரசு நடப்பதன் காரணமாக தற்பொழுது உத்தரப்பிரதேசம் ஒரு சர்ப்ளஸ் ஸ்டேட்டாக, அதாவது நிதி செலவுகள் போக அரசிடம் வந்து தங்கக்கூடிய ஒரு நிலைமை இங்கே ஏற்பட்டிருக்கு. அதே தமிழகம் நிதி பற்றாக்குறையின் அடிப்படையில் ஒவ்வொரு தமிழர்கள் தலையில ஆயிரக்கணக்கான ரூபாய், லட்சக்கணக்கான ரூபாய் கடனை ஏற்றக்கூடிய, அது உயர்த்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் பார்த்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இன்னொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.